ஹலோ.
ஹலோ, வணக்கம் சார். நான் பாஜக கட்சி அலுவலகத்துலேருந்து பேசுறேன் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க மேடம்.
சார், நீங்க வந்து பிரதமர் உஜ்வாலா கேஸ் திட்டம் தானே சார் எடுத்திருக்கீங்க?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
ஓகே ஓகே சார், அதனால உங்களுக்கு மானியம் எல்லாம் கரெக்டா வந்து சேருதா சார்?
மானியம் 2 மாசம் 3 மாசம் விட்டு தான் மேடம் அப்படி இப்படி வருது.
ஓகே மேம், உங்களோட சட்டமன்ற தொகுதி பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
பழனி மேடம்.
பழனியா மேம். ஓகே சார், வரப்போற லோக்சபா தேர்தலுக்காக பாஜக கட்சிக்கு ஆதரவு கொடுப்பீர்களா சார்?
பாஜக சாகிற வரைக்கும் பாஜக ஓட்டு போட மாட்டேன்.
அப்படியே காரிய மூஞ்சில் துப்பிட்டா.
என்ன சார்?
சாகிற வரைக்கும் பாஜக ஓட்டு போட மாட்டோம் மேடம்.
வரட்டுமா?
Okay sir.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க.
உங்க ஏரியால ஏதாவது பிரச்சனை ஏதாவது இருக்கா சார்?
ஒரு பிரச்சனையும் நல்லா இருக்கு. பாஜக இல்லைன்னா நல்லா இருக்கும், தமிழ்நாடே நல்லா இருக்கும்.
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
போய் கக்க சோத்துல முட்டிட்டாள்
இருக்கா சார்?
ஒரு பிரச்சனையும் நல்லா இருக்கு. பாஜக இல்லைன்னா நல்லா இருக்கும், தமிழ்நாடே நல்லா இருக்கும்.
Okay okay sir, okay sir, thank you sir. உங்க தகவலுக்கு ரொம்ப நன்றி.
சரி.
நீ இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன்டா, நான் போறேன்டா.
எப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா?
5 லட்சம் வேலை சேர்ந்த.
பாஜக மகளிர் அணியை சேர்ந்த பெண் பொதுக்கூட்ட மேடையில செல்ஃபி எடுக்க முயன்ற போது சாமி வந்தது போல ஆடிக்கொண்டே இருக்க அண்ணாமலையே சற்று
3 நாளாவா எப்படிடா மாட்டின வந்த?
ஏற்கனவே வெளியில ஒருத்தன் மாட்டினானா, அவன் நேக்கா என்னைய மாட்டி விட்டு போயிட்டானா. நல்ல வேளை நீ வந்து என்னை காப்பாத்தல.
ஆனா இப்படி நட்டாத்துல விட்டுட்டு போறேடா.
நீ எதை இருந்தாலும் இதயம் இல்ல.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா.
எனக்கு ஏதாவது
தெய்வமே, உனக்குலாம் ஆபத்தே வராது, உன்னால மத்தவனுக்கு தான் ஆபத்து.
பாரதிய ஜனதா கட்சி 52% எலக்ட்ரல் டொனேஷன் எலக்ட்ரல் பாண்ட்ல இருந்து வருது. காங்கிரஸ் 62% வருது.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
தமிழ் மாநில காங்கிரஸ் 93% பாண்டிலிருந்து வருது. தமிழ் மாநில காங்கிரஸ் 93% பாண்டிலிருந்து வருது.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு என் கையில தான். என் கையில தான்.
தமிழ் மாநில காங்கிரஸ் 93% பாண்டிலிருந்து வருது.
உங்களுக்கு கொடுக்க காசு எதுவும் என்கிட்ட இல்லை. வித்தா காசு வர பொருள்னு.
என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு.
கட்சியின் சார்பாக நான் கருதுகிறேன். தந்தை பெருமான ஒரு சூழலை
அதுல பேச வரவங்க என்ன கருத்து சொல்றாங்க, யாருமே உட்கார்ந்து கேட்க மாட்டேங்கிறீங்க நீங்க.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ? வேலைக்கு வந்தா அப்படித்தான் மிரட்டு வாங்கி போல் இருக்கு.
மிஸ்டர் சதாம் ஹுசேன் இல்லங்க.
சதாம் ஹுசேனா எவன் சொன்னா? எங்க ஆத்தாருக்கு பேர வைக்கல போப்பா.
ஐயா புலவரே தருமி,
எனக்கு வேணும், எனக்கு வேணும் ஆசை.
நீங்க வந்து நீங்க பிஜேபியா? நீங்க பிஜேபியா?
சார், நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம் சார். அங்க
வேலை செய்றீங்களா? இல்ல, பிஜேபியில போய் ஒரு மனுஷன் எவனா வேலை செஞ்சு எவனா சம்பாதிச்சு சாப்பிடுவானா? பிஜேபிக்கு ஓட்டு எவனா போடுவானா? கேவலம் கீழ்த்தரமா கட்சி இருக்கிறதுலே பிஜேபி. அந்த கட்சி வந்து என்ன உறுப்பினர் சேர்த்துட்டுன்னு சொல்றீங்க. எவன் என் நம்பர் கொடுத்தாலும் செருப்பாளிப்பேன் சொல்லுங்க. அவன் நம்ம நம்பர் கொடுத்துருக்கு. அவன் மக்கள் இங்க அவதிப்பட்டுக்கிறான், வேலை வாய்ப்பு இல்லாம ஸ்காலர்ஷிப் கட் பண்ணி வச்சுக்கிறான். என் ஜாதி பொருளை இங்க வச்சு சாவடிச்சுக்கிறானுவோ. உங்களுக்கு பிஜேபி உறுப்பினர் எந்த நாய் கொடுத்து என் நம்பர் உறுப்பினர் சேர்த்து விடுது?
சார், உங்களுக்கு அதெல்லாம் புரியாது சார். உங்க அட்ரஸ் உங்க நேம் போட்டு கொடுத்துருக்காங்க.
அவன் எவன் கொடுத்தான்? எவன் அதுவும் கேவலம். ஐயோ, வேற கட்சியில கொடுத்தாலும் வேற கட்சியில என் பேரு கொடுத்தா பல ஏத்து சந்தோஷமா. அதுவும் இந்த பிஜேபியில போய் என் நம்பர் கொடுத்தா ஐயோ, தூக்குமான் செத்துரும் பொழுது. கீழ்த்தரம்னா கேவலமான ஒன்னா நம்பர் பச்சையான கட்சி இது. இதுல போய் நம்ம உறுப்பினர் ஆகிட்டீங்க பேரு திருட்டு திருட்டு மொல்ல எல்லாம். இதுல போய் என் பேரு அசிங்கமா இது. சீக்கிரமா செத்துரும் போது நான் முதல்ல இந்த உறுப்பினர் வந்து டெலிட் பண்ணுங்க. என்ன முதல்ல
நாங்க என்ன சார் பண்ண முடியும்?
எவன் கொடுத்தான்? எவன் கொடுத்தான்? தூங்க எவன் கொடுத்தான்? என் அட்ரஸ் எவன் கொடுத்தான்?
உங்க நேம் தான் தெரியும் சார். நீங்க ஆபீஸ்ல வரதான் கேட்கணும், எனக்கு தெரியாது சார். உங்களுக்கு கால் பண்ணி
நான் வந்து அவன்கிட்ட இவன்கிட்ட எல்லாம் கேட்க மாட்டேன். இங்க பாருமா, நான் அவன்கிட்ட எல்லாம் வந்து கேட்க மாட்டேன். எனக்கு யார் கால் பண்ணா வருது கேட்பேன் நான்.
சார், நான் வந்து நீங்க தான் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்த தான் நான் கால் பண்றேன். நீங்க இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி விட்டுருங்க.
என் நம்பர் கரெக்டா கால் பண்ணி உறுப்பினர் சேர்த்துறேன்னு சொல்றீங்க. நீங்க எப்படி உறுப்பினர் சேர்த்துறேன்னு சொல்றீங்க?
அதான் தான் சார் சொல்றேன். உங்க சட்டமன்ற தொகுதி உங்களோட அட்ரஸ் அட்ரஸ்லாம் கரெக்டா இருக்கிறதுனால தான் உங்க உறுப்பினரா சேர்த்திருக்காங்கன்னு நான் சொன்னேன். சரிங்களா?
தப்பு தப்பு. நீ முதல்ல உறுப்பினர்
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல. இதுதான் சொல்றேன். I am not prepared anti Indian.